ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sindhu Dinesh YouTube channel. நான் உங்கள் சிந்து. இன்றைக்கி இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம வந்து இன்றைக்கி சத்து மாவு ரெசிபி தான் நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். சின்ன குழந்தைங்க சொல்கிறது வந்து நான் வந்து 1.5 வயசு குழந்தைக்கு கொடுக்குறேன் நான் இந்த பொருள்லாம் போட்டு சத்து மாவு. என் பையன் தியாஷ்க்கு தான் வந்து நான் இதை ரெடி பண்ணுறேன். அவனுக்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் பெரியவங்களும் சேர்த்து தான் நாங்கள் குடிக்கிறோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள்லாம் வந்து முளை கட்டணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு 8 பொருள் வந்து அதை கழுவி முளை கட்டி அது முளைப்பு வந்து அதுக்கப்புறம் வந்து அதை காய வைக்கணும். ஒரு 8 பொருள் என்னென்னு சொல்கிறேன். கேழ்வரகு, கம்பு, சோளம், உளுந்து, பச்சைப்பயிறு, மக்காச்சோளம், கருப்பு மூக்கடலை, கோதுமை. இந்த 8 பொருள்லாம் பண்ணுறோம். முன்னாடியே நம்ம கழுவிட்டு அதை வந்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் போட்டு அது நல்லா கட்டி விட்டுட்டோம்னா அது வந்து முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா காய வைக்கணும். வெளில காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அது இப்போ காஞ்சிட்டோடனே அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுதான் அந்த நம்ம அந்த முறத்தில் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து பொருள்கள்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு, லைட்டானா கொஞ்சம் பொருளுக்கு ஏற்ற மாதிரி, இப்போது சாமை, வரகு, திணை, குதிரைவாலி அதெல்லாம் வந்து கொஞ்சம் வாசம் வரும். அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியும் வறுக்கும் போதே. ஒரு சில பொருள் வந்து லைட்டாக பொரிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்தா போதும். என்னென்ன பொருள்னு நான் சொல்கிறேன். சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, முந்திரி, பாதாம், வேர்க்கடலை, ஏலக்காய், சிகப்பு அவல், பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, கருப்பு கவுனி, சிகப்பரிசி, வெள்ளை கோதுமை, பார்லி, வெள்ளை எள்ளு. இது எல்லா பொருளும் வந்து நமக்கு ஒன்று ஒன்றா போட்டு எந்த அளவுக்கு பதம் வறுக்கணுமோ அந்த அளவுக்கு பதம் வறுத்து எடுத்துக்கணும். நம்ம இது எல்லா பொருளுமே வந்து அளவு என்னன்னு கேட்பீங்க இல்லையா? அந்த அளவு வந்து எல்லாமே கால் கால் கிலோ தான் போட்டிருக்கோம். முந்திரி பாதாம்லாம் வந்து 200 கிராம்ஸ் 200 கிராம்ஸ் போட்டிருக்கோம். ஏலக்காய் வந்து 100 கிராம்ஸ் போட்டிருக்கோம். கொஞ்சம் அதிகமாக வாசம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 100 கிராம்ஸ் 150 கிராம்ஸே போட்டுக்கலாம். அதுக்கு மேலே தேவையில்ல, ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிடும் போது வந்து ஒரு மாதிரி ஏலக்காய் ஸ்மெல் வரும் இல்லையா? அதனால வந்து 100 கிராம்ஸ் to 150 grams போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதே ட்ரை பண்ணுங்கள். இப்போ முளை கட்டினது வந்து சொன்னேன்ல முன்னாடியே, அது வந்து நம்ம கேழ்வரகு கம்புலாம் போட்டிருக்கோம். அது வந்து வறுக்கும் போது வந்து அதெல்லாம் சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்துடும். அந்த பச்சை பயிறு மக்காச்சோளம்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக லேட் ஆகும். அதுக்காக என்ன பண்ணேன், எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து தான் காய வச்சுட்டு இருந்தேன். அதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன் நான் தனியாகவே. இந்த கேழ்வரகு கம்பு மட்டும் வர அளவுக்கு வந்துருச்சு. அதை வந்து தனியாக வறுத்துட்டு மிச்சம் இதெல்லாம் ஓரளவுக்கே வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மொத்தமே அது ஒன்றா இருக்கிறதுனால வறுக்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன்.
இப்போ வீடியோ வந்து நீங்கள் ஓடுறது வந்து எப்படி வறுக்கிறேன், என்னென்னலாம் பொருள் போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுக்காக தான் இது. நான் சொல்கிறதுலாம் வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னென்ன பொருள் போட்டிருக்கோம், எப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நான் பின்னாடி சொல்லிகிட்டே வரேன். பாருங்கள், இப்போ தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எப்படி செய்யணும், எப்படி பண்ணுறோம் அப்படின்றது கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து வறுக்கும் போது இப்போ தான் நின்றுட்டு தான் வறுக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட் நாங்கள் அப்படி தான் செஞ்சுருப்போம். நம்ம வந்து பொருள்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால நம்ம நின்று வறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை நாங்கள் சென்டரில் என்ன பண்ணிட்டோம், ஸ்டாப் பண்ணி கீழே கேஸ் அடுப்பை வச்சு கீழே உட்காந்து ஷிஃப்ட் ஆகிக்கிட்டோம். ஏன்னா வறுத்துட்டே இருக்கும்போது கால் வலிச்சுட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பெட்டர் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் சிட்டிங் பொசிஷனில் உட்காந்து நீங்கள் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு அந்த அலுப்பு தெரியாமல் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் அம்மாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தால் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தது. பட் ஆனால் வறுக்கும் போது தான் வந்து நின்றுட்டே வறுக்கிறதுக்கு தான் கஷ்டம் வந்து. பட் உட்காந்து வறுக்கும் போது வந்து அவ்வளோ கஷ்டம் தெரியல. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களும் குடிச்சிட்ருக்கோம், என் பையனும் குடிக்கிறான், நல்லா தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் ஏறாது இருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம வந்து டோட்டலாக வந்து 25 இன்க்ரீடியன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். சத்தான இன்க்ரீடியன்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம மிஷினில் தான் போட்டு அரைச்சிட்டு, மாவு மிஷின் தான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் அரைச்சிட்ருக்கோம். அரைச்சிட்ட உடனே எந்த கலரில் வந்து எப்படி இருக்கும், எந்த டெக்ஸ்சரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் டோட்டல் அவுட்புட் இருக்குது நம்மளுக்கு. நீங்கள் வந்து இதை நாட்டு சர்க்கரையோட கூட, நாட்டு சர்க்கரை அப்படின்னா வெல்லம் இல்லை சர்க்கரை உங்களுக்கு என்ன இருக்கோ அதோட சேர்ந்து நீங்கள் கரைச்சி குடிக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தா அவள் குழந்தைக்காக, அதனால வந்து இது ரெடி பண்ணி பேக் பண்ணி அமிச்சேன். இந்த கால் கால் கிலோவோ அரை கிலோ அமிச்சேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸை கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.